வணக்கம் நண்பர்களே, கேர்வெல் ஹோமியோபதி கருவுறுதல் மருத்துவமனைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விந்தணுக்களின் தரம் மற்றும் இயக்கத்தை அதிகரிப்பதில் உணவு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவில் விந்தணுக்களின் இயக்கத்தை இயற்கையாவே அதிகரிக்க கூடிய மற்றும் உங்கள் ஒட்டுமொத்த இனப்பெருக்க ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய பத்து சிறந்த இந்திய உணவுகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க ஆரம்பிக்கலாம். முதலில் விந்தணு இயக்கம் என்றா என்ன என்பதை பார்ப்போம். இது விந்தணுக்கள் எவ்வளவு சிறப்பாக நகர்கின்றன என்பதை குறிக்கிறது. இது கருத்தரிப்பதற்கு மிகவும் முக்கியமானது. குறைந்த இயக்கம் மன அழுத்தம், மோசமான உணவு பழக்கம், புகைப்பிடித்தல் அல்லது சுற்றுச்சூழல் நச்சுகள் காரணமாக இருக்கலாம். ஆனா கவலைப்பட வேண்டாம், சரியான உணவு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். இப்போது சாப்பிட வேண்டியவை பற்றி பேசலாம். இந்த பத்து இந்திய சூப்பர் ஃபுட்ஸ் உங்களுக்கு உதவும். பாதாம் மற்றும் அக்ரூட் பருப்புகளுடன் தொடங்குங்கள். அவை விந்தணுக்களின் தரத்தை மேம்படுத்துவதற்கு தெரிந்த ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் துத்தநாகம் நிறைஞ்சவை. அவற்றின் ஆக்சிஜனேற்ற பண்புகளுக்கா ஆளி விதைகள் மற்றும் சூரியகாந்தி விதைகளை மறந்துவிடாதீங்கள். வாழைப்பழத்தில் டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்கும் மற்றும் விந்தணு இயக்கத்தை மேம்படுத்தும் ஒரு நொதியான புரோமிலைன் உள்ளது. பிளஸ் அவை சாப்பிட மிகவும் சுவையா இருக்கும். மாதுளை. இந்த துடிப்பான சிவப்பு பழத்தில் விந்தணுக்களை சேதத்தில் இருந்து பாதுகாக்கும் ஆக்சிஜனேற்றிகள் உள்ள. இதே நேரடியாவோ அல்லது ஜூஸ் வடிவிலோ சாப்பிடுங்க. பசலக்கீரை போன்ற இல பச்சை காய்கறிகள் ஆரோக்கியமான விந்தணு உற்பத்திக்கு உதவும் போலேட் நிறைந்தவை. இதே உங்கள் கறிகளில் சேர்த்து அல்லது சாலட்களில் சேர்த்து மகிழுங்க. மஞ்சளில் உள்ள குர்குமின் வீக்கம் மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடுகிறது. இதை உங்கள் கறிகளில் ஒரு சிட்டிகை சேர்க்கவும் அல்லது மஞ்சள் பாலை அனுபவிக்கவும். டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்க உதவும் வெந்தயத்தை இரவு முழுவதும் ஊற வச்சு காலையில் சாப்பிடலாம். பன்னீர். இந்த புரதம் நிறைந்த இந்திய பாலாடை கட்டி துத்தநாகத்தின் சிறந்த மூலமாகும் மற்றும் விந்தணு ஆரோக்கியத்துக்கு சிறந்தது. இது கிரேவியல் சேர்ச்சி அல்லது சாலட்களில் சேர்த்து மகிழுங்க.
நெல்லிக்காய் இந்திய நெல்லிக்காய் என்னும் அழைக்கப்படுகிறது. இது ஆரோக்கிய நன்மைகளின் ஆற்றல மையமாகும். இதில் செல்களை பாதுகாக்கும் மற்றும் விந்தணுக்களின் தரம் மற்றும் அளவை மேம்படுத்தக்கூடிய ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. கூடுதலா நெல்லிக்காய் பாலியல் இயக்கி மற்றும் சகிப்புத்தன்மையை அதிகரிக்கக்கூடும். இது கூடுதல் நன்மையாக அமைகிறது. மேலும் சுவாரஸ்யமாக நெல்லிக்காய் விந்தகப்பையில உகந்த வெப்பநிலையை பராமரிக்க உதவும். உண்மையிலேயே நெல்லிக்காய் ஒரு அற்புதமான பழம். பூசணி விதைகள். துத்தநாகம் மற்றும் மெக்னீசியம் நிறைந்த பூசணி விதைகள் விந்தணு இயக்கத்தை அதிகரிக்க சிறந்தவை. அவற்றை வறுத்து சாப்பிடுங்கள் அல்லது ஸ்மூத்திகளில் சேர்க்கவும். முருங்கைக்காய் மொரிங்கா என்றும் அழைக்கப்படுகிறது. ஆக்சிஜனேற்றிகள். முருங்கைக்காய் இலைகள் மற்றும் விதைகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து விந்தணுக்களை பாதுகாக்க உதவும் ஆக்சிஜனேற்றிகளின் வளமான மூலமாகும். இந்த சேதம் விந்தணுக்களின் தரத்தை பாதிக்கலாம் மற்றும் விந்தணு உற்பத்தி ஈல குறுக்கிடலாம். டெஸ்டோஸ்டிரோன் அளவுகள். முருங்கைக்காய் டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்கக்கூடும். இது பாலியல் இயக்கி மற்றும் விந்தணு உற்பத்தியை மேம்படுத்தக்கூடும். விந்தணுக்களின் எண்ணிக்கை. முருங்கைக்காய் விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் அவற்றின் இயக்கத்தை மேம்படுத்தவும் உதவும். பாலியல் இயக்கி. முருங்கைக்காயின் ஆக்சிஜனேற்ற பண்புகள் மன அழுத்தத்தை குறைக்கவும் பாலியல் இயக்கியை மேம்படுத்தவும் உதவும். காமோத்தேஜக். முருங்கைக்காயில ஆண்மைக்குறைவுக்கு சிகிச்சையளிக்க உதவும் காமோத்தேஜக் பண்புகள் உள்ள. உணவு என்பது ஒரு அம்சம் மட்டுமே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கருவுறுதலை உண்மையிலேயே மேம்படுத்த இந்த குறிப்புகளையும் பின்பற்றவும். நிறைய தண்ணீர் குடிச்சு நீரேற்றத்தோட இருங்க. பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்த்து குறைந்த சர்க்கரை உட்கொள்ளுங்கள். ஹா ஆரோக்கியமான எடையை பராமரிக்க தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்கள். யோகா அல்லது தியானத்தின் மூலம் மன அழுத்தத்தை குறைக்கவும். ஹா புகைப்பிடிப்பதை நிறுத்திவிட்டு மது அருந்துவதை கட்டுப்படுத்துங்க. கேர்வெல் ஹோமியோபதி கருவுறுதல் மருத்துவமனையின் ஹோமியோபதி மருந்துடன் நீங்கள் இயற்கையாவே விந்தணு இயக்கத்தை அதிகரிக்கலாம் மற்றும் கருவுறுதலை மேம்படுத்தலாம். ஆன்லைன் ஆலோசனையை தொடர்ந்து உலகில எங்கிருந்தும் மருந்துகள் உங்கள் வீட்டு வாசலுக்கு வழங்கப்படும். மேலும் தகவலுக்கு W W W dot infertility homeopathy dot com ஷைப் பார்வையிடவும் அல்லது nine one eight five four seven eight nine eight one என்ன எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிலைத்தன்மைதான் முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் ஆரோக்கிய குறிப்புகள் மற்றும் சமையல் குறிப்புகளுக்கு குழு சேர மறக்காதீங்கள். அடுத்த முறை சந்திப்போம்.